முதலமைச்சருக்கு எதிரான ஊழல் வழக்கில் மேல்முறையீடு செய்யப்பட்டால் தங்கள் தரப்பு வாதத்தை கேட்காமல் எந்த உத்தரவும் பிறப்பிக்க கூடாது என உச்சநீதிமன்றத்தில் திமுக சார்பில் கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் டார்வினிடம் கேட்போம். டார்வின், திமுக சார்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள கேவியட் மனு குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது தமிழகத்தில் நெடுஞ்சாலைத்துறையில ஒப்பந்தங்கள் மூலமாக சுமார் 4000 கோடிக்கு மேலாக அந்த ஒப்பந்தம் ஒதுக்கியதுல வந்துட்டு முறைகேடு நடந்ததாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருந்தது. இதனை அடுத்து திமுக தரப்புல வந்துட்டு இது தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என கோரி உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. திமுகவுடைய அமைப்பு செயலாளரான RS Bharathi இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த தனி நீதிபதி நெடுஞ்சாலைத்துறை அந்த முறைகேடு தொடர்பாக சிபிஐக்கு வழக்கை மாற்றி அதை விசாரணைக்கு நடத்துவதற்காக மாற்றி வந்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். குறிப்பாக இந்த வழக்கு விசாரணையின் போது ஏற்கனவே இந்த வழக்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த லஞ்ச ஒழிப்புத்துறை போன்றவர்கள் விசாரித்து வருகின்றனர். அவர்கள் வந்து முதல் முறையாக அவர்கள் வந்துட்டு அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது, அதை வந்து வாதிடும் போதும் இந்த குற்றச்சாட்டுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, எனவே இது தேவையில்லாத குற்றச்சாட்டு என ஒரு வாதத்தை வைத்திருந்தனர். அப்போது நீதிபதிகள் அதில் ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர், அதாவது கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் சொல்லக்கூடிய இருக்கிற ஒருவர் மீது இந்த போன்ற குற்றச்சாட்டு எழும்போது அவருக்கு அந்த குற்றச்சாட்டு எத்தகையது என்பதை வந்துட்டு அவர்களோட அந்த விசாரணை மூலமாக நிரூபிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒருவேளை இந்த விசாரணையில் வந்துட்டு அவர் குற்றமற்றவர் என்பதால் இல்லாமல் இருந்திருந்தால் அவர் மீதான எந்த நடவடிக்கையும் இல்லை, எனவே இந்த சிபிஐ விசாரணைக்கு உகந்தது என்ற ஒரு காரணத்தை சொல்லியே இந்த சிபிஐ விசாரணைக்கு வந்துட்டு ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்நிலையில இந்த வழக்கு இந்த நிலையில் இது தொடர்பாக மேல்முறையீட்டிற்கு அதிமுக தரப்பிலோ அரசு தரப்பிலோ வந்து வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக கருதி திமுக தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு கேவியட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அது ஆக்சுவலா அந்த கேவியட் மனு அப்படின்னு சொல்லும்போது தங்களுடைய, அதாவது இந்த வழக்கை பொறுத்தவரை தங்களிடம் எந்த ஒரு கருத்தையும் கேட்காமல் மேல்முறையீட்டு வழக்கில் எந்த கருத்தையும் கேட்காமல் உத்தரவு பிறப்பிக்க கூடாது, தாங்களே எதிர்வாதியாக சேர்க்க வேண்டும் என்ற ஒன்றுதான் இந்த கேவியட் மனுவானது. இந்த மனுவானது தற்போது உச்சநீதிமன்றத்தில் திமுக தரப்பில் வந்துட்டு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கு ஒருவேளை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடுக்கு இவர்கள் வந்தால், அதாவது அரசு தரப்பில் வந்தால், அப்போது திமுக வந்துட்டு தானாகவே ஒரு எதிர் மனுதாரராக இந்த வழக்கில் வந்துட்டு இணைக்கப்படுவார்கள்.